ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உளுந்து கட்டை கொல்லைக்கு வந்திருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம் நம்ம வீடியோக்கெல்லாம் போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன செய்ய போகிறீங்க? இப்போ சாப்பிட போகிறோம். இப்போ தான் வீட்டிலேருந்து வந்தோம். வந்தோடனே சாப்பிட போகிறோம்.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேம்மா. பிரியாணி கோயிலில் கொடுத்தது.
பிரியாணி.
அம்மா ஊக்கு ஒரு மாதிரி இருக்குது.
சரி கம்முன்னு இரு. அம்மா இரு.
அண்ணா
வாங்க சாப்பிடுவோம். கூழ் இட்லி சாப்பிட்டு பேசுவோம் வாங்க. அந்த ஸ்டிக்கை போட்டு நீ வா காலையில் வாடி சாப்பிட்றி. சாப்பிட்டு தாத்தா ஃபோன் பண்ணு, போ வீட்டுக்கு போ.
நான் அம்மா வீட்டுக்கு வரேன்.
சரி அதான் டிவி பார்த்துட்டு இரு அம்மாச்சி வீட்டில் வா.
நான் பிரியாணி சாப்பிட்டேம்மா.
ஏன் நைட்டு சாப்பிடல?
அம்மா நைட்டு இப்போ சாப்பிட்லாமா?
இல்லை,
ம்
நான் மட்டும்தான் இப்போ சாப்பிட்ருப்பேன். கார் நின்று தானே இப்போ கொல்லைக்கு வந்து
அப்புறம் ராத்திரி என்ன சாப்பிட்டீங்க?
ராத்திரி கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன் நான்.
தானே தண்ணி மண் போடு.
அவன் எங்கே இந்த சொரல் விடுறான்?
அம்மா
ம் நாங்கள் சாப்பிட்டு முடித்த உடனே இந்த அம்மாச்சி வந்தாங்க.
தூங்கும் கொடுத்து ஒன்று ஒன்றா இழுத்து இழுத்து தலை சீவிடுவான்.
அவங்களுக்கு கூழ் கொடுத்தோம். அவங்க தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என் மேலே கொஞ்சம்
தலை சீவி விட்டு
ஆ
கேராக இருப்பாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேளு.
அதோட தலை சீவி விட்டுட்டு சாப்பாடு செய்து வச்சுவிட்டு அங்கெல்லாம் ஏழு மணிக்கெல்லாம் கொ கொல்லிக்கு போயிடணும்.
ம்
அந்த ஊரில் பதினோரு மணி பத்தரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம்.
ம் ம் ம்
அதை மாரி கஷ்டப்பட்டு இப்போதான் வந்து
நான் இங்கே பிடிக்கிறேன்.
இரு இரு.
வீட்டில் தான் கிடக்குறாரு. போய் ஏதோ கொஞ்சம் வீடு வேலை எப்படி நிற்குது பார்த்துக்கலாம். இருந்தாலும் இவன் கூலிக்கு வேலைக்கு ஓடுவான். அதை மாரி இந்த லலிதா இனிமேல் நீ உரட்டு வேலைக்கு போகக்கூடாது. உன் கொல்லியா ஆள் வச்சு செய்யணும். செஞ்சுட்டு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து பள்ளிக்கூடம் அனுப்பி அதை துணிமணியை துவைச்சி கொடுத்து சாயந்தரம் வந்தான்
அம்மா சரி
சொம்பு இல்லை மச்சி, நீ ஊத்துட்ட.
இல்லை இல்லைன்னா இந்த காசு பையா.
அதில் ஊறுகாய் இருக்கு.
ஆ சரி சரி அப்படின்னு செய்யணும்.
ம்
நீ கஷ்டப்படாத. ரொம்பமா கஷ்டப்பட்டு இந்த அம்மாலாம் எல்லாம் தான் பேசிட்டு கிடக்குதோ, கொல்லை காட்டுலேயே தான் கிடக்குது, வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது, நல்லது கட்டுது வரமாட்டேங்குதுன்னு. அது மாரி நீனும் கஷ்டப்படாதம்மா. கொல்லை வேலை செஞ்சுட்டு புள்ளியோட பள்ளியோட அனுப்பிவிட்டு துணிமணி துவைச்சி கொடுத்துட்டு சாயந்தரம் கொல்லையை வந்து பார்த்துட்டு இடம்மா.
முடியாமா?
ம் பேசுகிறாங்க அம்மா. ம் வேலை செஞ்சுட்டு கஷ்டப்படுறேன்னு பேசுகிறாங்க.
உப்பு இருக்கா மச்சி? உப்பு இருக்கா?
எனக்கு போதும், உங்களுக்கு இன்னும் ஒரு உப்பு போடணும் இருந்தாலும் இந்த போதும்.
ம்.
அவன் வேலையை மட்டும் பெரிய வேலை.
அவங்க வேலையை முடிச்சிட்டு நேத்திக்கு தான் இவங்களுக்கு வந்திருக்கான். அந்த உளுத்தங்காயை அரைச்சி அடிச்சு கொடுத்துவிட்டு இதை ஆஞ்சி கொடுத்துட்டு ஒரு காலையை வெட்டி விட்டுட்டு அப்புறம் நான் போய் இனிமேல்ட்டு வரது இல்லைன்ட்டு இருக்கான்.
உங்களுக்கு களை வெட்ட தெரியுமா?
அங்கெல்லாம் வேலை இல்லை.
அங்கே வேலை இல்லை, இதுக்கு களை வெட்டணும் பிடுங்கி விட்டு.
முடிஞ்சிட்டு களை வெட்டு, நான் களை வெட்டிட்டு மல்லாட்ட பயிர் போடுறது.
ஆ
ம் ம்
ஒன்றும் போடல, இப்பயே ஒன்றும் சரியில்லை மல்லாட்டை.
சரி.
இந்த பேனர் வந்து எங்கள் காது குத்திக்கு அடித்த பேனரு. அதில் தான் அள்ளி உளுந்து போட போகிறோம்.
யாரு? அப்பா தானே?
ம் அப்பா இல்லடே. சரி வாங்க உளுத்தங்க அள்ளி போடுவோம்.
ஐயோ.
ரெண்டு பேருக்கும் எப்படி அடி விழும் தெரியுமா? உங்களை மேய்க்கிறதுக்கே பத்து ஆள் வேணும். எங்கே வேலை செய்கிறது? ம் இப்போ தாங்க கொல்லையிலேருந்து வந்தேன். சாஷா வந்து கொஞ்ச நாள் தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி கொல்லைக்கு போகலான்னு பார்த்தா இந்த மாதிரி பண்ணுதுங்க பாருங்க. இது கொஞ்சம் சல்லம் கொடுத்து வளர்த்தோன்னே ஓவராக பண்ணுறாங்க மேடம். சஷா ஐஃபை கூட அம்மா, hi fi hi fi hi fi very good hi fi. ம் ஃபுல்லாக ஐஃபை கேட்டால் கொடுக்குங்க, நல்ல புள்ள. படுத்துக்கு படுத்து. இந்த மாதிரிலாம் யார் ஒரு செல்ல பிராணி வளர்க்குறீங்க?
எனக்கு வேண்டாம். அம்மா ஃபோன் பக்கத்துல நினைக்கிறேன். நான்
ஆ
அம்மா இவனை எத்தனை போட்டாதுமா ப்ளீஸ். காஞ்சிருக்குமா அப்புறம் என்ன? ஜாலியா இருக்கணும். சரி அம்மா அம்மா ஆஃப் பண்ணிட்டா. அம்மா பஸ் ஸ்டாண்ட் எடுக்கட்டாமா?
இந்த பசங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் வேலை செய்ய முடியலைங்க. அதனால் மத்தியானத்தோட வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் தான் வந்து இன்னும் கொஞ்சம் அள்ளி போட்டேன்.
சவுக்கண்ணை உடச்சு விட்டுல சொன்ன கீழே.
அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ வந்து சனிக்கிழமை எடுத்ததுங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை, குருத்தோலை ஞாயிறு, அதனால் வரல. திங்கக்கிழமை வந்து இருபத்தஞ்சாந்தேதி அன்றைக்கி தான் வந்து திருப்பி கட்டுறேன். சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சமைச்சி சாப்பிட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே ரெஸ்ட் எடுத்தாச்சு. திங்கக்கிழமை வந்துட்டு தான் நான் மட்டும் தான் வந்தேன், என் கூட யாரும் வரல. அதனால் நான் தனியாகவே அள்ளி வச்சு கட்டி தூக்குற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. என்னோடய Village vimala சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.
அவ்வளோதாங்க, எல்லா காயும் அள்ளிட்டு வந்து போட்டாச்சு.
இதை ஃபுல்லாக இன்னொரு படுதா எடுத்துகிட்டு வந்து போட்டு உடச்சி விட்டா தான் அடிக்கலாம். வாங்க போ. காலாரும் செருப்பு இல்லை, வெயில் தாங்கலை. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உளுத்தங்காய் வந்து அள்ளி முடிச்சாச்சு. இது மட்டும் அடிக்கிறது தான் பார்ப்போம். இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.